அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் பசப்புறு பருவரல், kural எண் ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஏழு. புல்லிக் கிடந்தேன் புடை பெயர்ந்தேன் அவ்வளவில் அள்ளிக் கொள்வற்றே பசப்பு. தலைவன் அணைப்பில் மயங்கி கிடந்தேன், சற்றே தள்ளி நகர்ந்தேன், உடனே பசலை நோய் என்னை ஆட்கொண்டது. I was within the hug of my lover. Just for a moment I moved away from him. Immediately the disease of separation came into me. துடிப்பா, கட்டியணைத்த தலைவனிடமிருந்து சற்றே நகர்ந்த வேளை உடனே என்மேல் பசலை. கட்டியணைத்த தலைவனிடமிருந்து சற்றே நகர்ந்த வேளை உடனே என்மேல் பசலை. கவிப்பேரரசு உரை. கட்டியணைத்து கிடந்திருந்தேன், நிலை மாற்றிக்கொள்ள சற்றே விலகினேன், அவ்வளவுதான். மொத்தமாய் என்னை அள்ளிக்கொண்டு விட்டது பசலை. ஒரு கணமும் என்னை பிரிய விடாத பசலை பெரும்பிரிவில் என்ன செய்யுமோ என்று தலைவி கேட்பதாக கவிஞர் கேட்கிறார். அதாவது இது வந்து காமத்தினுடைய நிலையை இங்கே வள்ளுவர் சொல்றார். கட்டியணைத்து கிடந்த பிறகு சற்றே விலகி அவர்கள் செல்வார்கள், ஓய்வறைக்கு சென்று வருவார்கள். அப்படி சென்று வரும் அந்த வேளையில் கூட, அல்லது சற்று தள்ளி படுத்திருந்தால் கூட, புரண்டு படுத்திருந்தால் கூட, அந்த வேளையில் கூட பசலை நோய் தலைவியின் மேல் வந்து பக்கென்று பற்றி கொள்கிறதாம். இது இந்த புலம்பல் புலம்புனா அப்புறம் பிரிஞ்சு போனா எப்படி இருக்கும்? சில திரைப்படங்களை காட்பாங்க காமிப்பாங்க. ஒரு சின்ன ஒரு விஷயத்துக்கு ரொம்ப பெருசா அவங்க வந்து எதிர்வினை ஆட்டுற மாதிரி. அதுக்கு என்ன அர்த்தம்னா, பின்னாடி இதை விட பெருசா ஒரு சம்பவம் வரப்போகுது அப்படிங்கிறதுக்கு ஒரு முன்னுதாரணமா காட்டுவாங்க. இந்த இந்த சின்ன விஷயத்துக்கே இப்படி எல்லாம் எதிர்வினை ஆட்டுறாங்களே, பின்னாடி இதை விட பெரிய சம்பவம் வரும்போதே அப்ப அதை தாங்குவாங்களா அப்படிங்கிற மாதிரி. இதுக்கு ஒரு பாடல். சிட்டுக்குருவி வெட்கப்படுது, பெட்டை குருவி கற்றுத்தருது, கட்டி தழுவ தழுவ கட்டில் சுடுது, அந்த புறமே வரமே தருமே, முத்தரை ஒத்தடமிட்டதும் நித்திரை வருமே, சிட்டுக்குருவி வெட்கப்படுது, பெட்டை குருவி கற்றுத்தருது என்று. இதுவும் அந்த கட்டில் அலங்கார பாடல் தான் இந்த பாடலும். இப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த சிந்தனைகளை சிலர் வந்து சொல்வதற்கே கூச்சப்படக்கூடிய அந்த மாதிரியான கருத்துக்களை ஐயன் வந்து எப்படி தன்னுடைய உயர்ந்த சிந்தனையால் அதை உருவாக்கி குறளாக கொடுத்து அது பலரும் எழுதி பலரும் படித்து பலரும் அதுக்கு பொருள் தரும் அளவுக்கு அதை அவ்வளவு நளினமாக அவ்வளவு நாகரிகமாக பண்பாட்டுடன் ஐயன் வந்து கையாண்டிருக்காருங்கிறது தான் நம்ம இங்க பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். புள்ளி கிடந்தேன் புடைபெயர்ந்தேன் அவ்வளவில் அள்ளிக்கொள்வற்றே பசப்பு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, வெளி அகாடமி, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணபதிபாளையம், நாள் ரோடு. நன்றி. டாக்டர் செல்வா kural யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.